உலகில் படைக்கப்பெற்ற எல்லா உயிர்களும் அமைதியாகவும் சாந்தமாகவும் அனைத்து வளங்களையும் பெற்று எந்நாளும் மகிழ்வுடன் வாழ்வதையே இறைவன் விரும்புகிறார். ஆனால் அப்படி வாழ இயலாமல் ஏதேனும் ஒரு கவலை ஒவ்வொருவரையும் கஷ்டப்படுத்தத்தான் செய்கிறது. இதற்கு இறைவன் காரணமல்ல. நாம் அறிந்தும் அறியாமலும் எண்ணற்ற பாவங்களில் ஏதேனும் ஒன்றிரண்டோ அல்லது பலவோ இப்பிறப்பிலோ அல்லது முற்பிறப்பிலோ செய்ததே காரணம். அவைகளே நம் கர்ம வினைகளாக தொடர்ந்து பாவத்திற்கு ஏற்ற பிரச்சனைகளை தருகின்றன. இந்த கர்ம வினைகளிலிருந்து மனிதன் விடுதலை பெற பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன் கீதையின் மூலம் பல வழிகளை உபதேசித்துள்ளார். அவைகளில் ஒன்றாக வேள்விகள் செய்வதன் மூலம் கர்ம பலன்கள் அகன்று நல்ல பலன்களை பெறும் சிறப்பை உணர்த்துகிறார். இவ்வாறு மக்களும் தங்களின் கர்ம வினைகள், சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், குற்றங்கள் இவைகளிலிருந்து அறவே விடுபட்டு எல்லாவிதமான செல்வங்களும் பெற்று ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் வாழ பலவிதமான பரிகார வேள்விகளை சித்தர்கள் வகுத்து வைத்துள்ளனர். அந்தந்த வேள்விக்குரிய தெய்வங்கள், மந்திரங்கள், ஹோம பொருட்கள், யாக கோணங்கள், அந்த வேள்வியின் மூலம் பெறும் பலன்கள் எல்லாம் தெளிவாக கூறியுள்ளனர். நமது ஆலயத்தை நாடி வரும் பக்தர்களின் அனைத்து குறைகளையும் களையும் பொருட்டு பலவிதமான வேள்விகள் செய்யப்படுகின்றன. இந்த வேள்விகள் அனைத்தும் கோரக்கர் சித்தரால் தமிழில் மொழிபெயர்த்ததை அன்னை தற்காலத்திற்கேற்றபடி விதிகளும் மந்திரங்களும் வேள்வி முறைகளும் வகுத்தளித்துள்ளார்கள். இவ்வாறு அன்னையே வகுத்தளித்த மந்திரங்களையும் வேள்விகளையும் நிறைவாக செய்யப்படுவதால் நம்பிக்கையுடன் வேள்வி புரிவோர் தாங்கள் எண்ணிய பேறுகளை தெய்வ அருளால் நிச்சயமாக பலன் பெறுவதை காண முடிகின்றது.